வணக்கம்ங்க. அ நாம நெறைய புஸ்தகங்கள் வந்து வாழ்க்கையில படிச்சுட்டே இருக்கிறோம். பட் அந்த புத்தகங்கள்னால கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் என்ன அப்படின்னு என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா, எண்ணற்ற அனுகூலங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. ஆ புத்தகங்கள்ல பரந்து விரிந்த மானுட வாழ்வும், அனுபவமும் கொட்டிக் கிடக்கிறது. அவை நம்மை வலிமிகுந்த வாழ்விற்கு அழைத்துச் செல்கிறது என்பது உண்மை. அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவு ஒரு ஒரு சி- சிந்தனையோட இந்த புத்தகங்களுக்கு நூல்னு பேர் வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஏன்னா, அதாவது ஒரு ஊசியில அந்த ஊசியோட காது வழியா எப்படி ஒரு நூல் நுழைஞ்சு ஆடைகளில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்கிறதோ, அதைப்போல புத்தகத்தில் உள்ள நல்ல கருத்துக்கள் எல்லாம் நம் செவி வழியாக நுழைந்து நம்ம மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள் என்னும் கிழிசல்களை தைத்து, நம்மளை ஒரு அளப்பரிய நல்ல மனிதனாக மாற்றுகிறது அப்படிங்கிறது தான் இதனோட பின்னோக்கம். அதனால தான் இதுக்கு நூல் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். சரிங்க. இத பத்தி அறிஞர்கள் என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பொதுவா புத்தகங்கள பத்தி அறிஞர்கள் எண்ணற்ற கருத்துக்கள சொல்லியிருக்கிறாங்க. இதுல புத்தகம் என்பது காலத்தின் விதை நெல் அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. பயன்படுத்தாத புத்தகம் வெறும் காகிதக் கட்டுதான், சீன பழமொழி. இன்னொன்னு, புத்தகத்தை நீங்கள் மேலிருந்து கீழ் படித்தால் கீழிருக்கும் உங்களை மேலே உயர்த்தும் என்பது உண்மை. அதை பத்தி யார் சொல்றாங்க அப்படின்னா, நெல்லை ஜெயகாந்தன் சொல்றாரு. அணுகுண்டு ஒவ்வொரு தடவை தான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் திறக்கும் போதெல்லாம் வெடிக்கும் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றாரு. மனிதனின் கண்டுபிடிப்புகள்லேயே ஆகச்சிறந்தது புத்தகம் தான் அப்படின்னு உலக மாமேதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது, என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு உறங்குகிறது அப்படின்னு சொன்னாராம். யாரு? பெர்னட் ரசல் அப்படிங்கிற ஒரு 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 படைப்பாளி. என் மனமும் விரும்பும் நூல்களை கொடுங்கள், வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க சம்மதிப்பேன் அப்படின்னு சொல்லி அப்ரஹாம் லிங்கன் சொன்னாராம். இந்த கடைசி அப்ரஹாம் லிங்கன் மட்டும் அ இந்த மாதிரி ஒரு கருத்தை சொன்னதுக்கு காரணம், ஏன் நீங்க எப்ப பார்த்தாலும் புக் படிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, அதாவது அவருடைய முன்னாட்கள்ல கேட்கும்போது, என்கிட்ட பிற்காலத்துல பெரிய நான் கோடீஸ்வரனா வருவேன், அப்ப எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்பவே படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அப்ப எவ்வளவு ஒரு உயரிய சிந்தனையை கொடுக்குது பாருங்க இந்த புஸ்தகம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாசிப்பு பழக்கத்தை அனைவரும் ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கண்ணோட்டத்துக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.